அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். பழனி ஆயக்குடி அருகில் மூணு ஏக்கர் ஐம்பது சென்ட் தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க இது. இதில் ஒரு தனி கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குதுங்க. இது போக இந்த பூமியில் ஆயிரம் கொய்யா செடி, எட்நூறு எலுமிச்சஞ்செடி, நூறு மாமரம், தென்னை மரம் எண்பது இருக்குதுங்க. மாதம் வந்து ஒரு லட்சம் ரூபா வருமானம் வரக்கூடிய பூமிங்க இது. இந்த பூமி தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு தார் ரோடு பேஸு முந்நூறு அடி வருங்க. இந்த பூமியில் கொய்யா செடியும் சரிங்க, லெமன் செடியும் சரிங்க, நல்லா ஈல்டில் இருக்குதுங்க, நல்ல வருமானத்தோடு இருக்குதுங்க. இந்த பூமியை பொறுத்த வரைக்கும் தண்ணியும் சரிங்க, மண்ணும் சரிங்க, எந்த குறையும் இல்லாமல் இருக்குங்க. அருமையான ஒரு செம்மண் பூமிங்க இது. இந்த பூமி பழனியிலேருந்து பத்து கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. தென்னையும் நல்ல காப்பில் தாங்க இருக்குது. இந்த பூமிக்கு பக்கத்தில் டேம் இருக்கிறதுனால தண்ணி பிரச்சனையே வராதுங்க. இந்த பூமியை சுற்றி கம்பி வேலி ஃபென்சிங் போட்டிருக்குதுங்க. இந்த பூமி விவசாயத்துக்கும் பயன்படுத்திக்கலாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி மறு ரீசேல் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாங்க. அருமையான செம்மண் பூமி இது. இந்த பூமிக்கு ஓனர் கேட்குற விலை ஒரு ஏக்கர் வந்து முப்பத்தி ஐந்து லட்சம் கேட்குறாருங்க. குறைத்து பேசிக்கலாமுங்க. நல்ல வருமானம் தரக்கூடிய பூமிங்க இது. இந்த பூமியிலேருந்து நாலு கிலோமீட்டரில் மார்க்கெட் இருக்குதுங்க. அதனால் நீங்கள் லெமன் கொய்யாலாம் சேல்ஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்க. அதே போல் லேபர் வந்து உங்களுக்கு ஈஸியாக கிடைப்பாங்க. பக்கத்துலேயே ஊர் இருக்கிறதுனால உங்களுக்கு லேபர் பிரச்சனையும் வராதுங்க. இது போன்ற நிலம் மற்றும் வீடு வாங்க விற்க என்னோடய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.